அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்புதான் நடிகர் கார்த்திக் நடிப்பில் ஜூலை 15ஆம் தேதி sardar 2 படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் துவங்கிய நிலையில் படப்பிடிப்பில் ஏற்பட்ட விபத்தில் தற்போது ஒருவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் உயிரிழந்தாரு, எப்படி உயிரிழந்தாங்க என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இறந்தவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இயக்குனரான மித்ரன் இயக்கத்தில் கார்த்திக், ராஷி கண்ணா, லைலா உள்ளிட்ட பலர் நடிப்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் சர்தார். இந்த படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்திருந்த நிலையில் பிரின்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம்தான் பிரம்மாண்டமாக இந்த படத்தை தயாரித்திருந்தது. நடிகரான கார்த்திக் அப்பா மகன் என இரட்டை வேடத்தில் நடித்திருந்த இந்த படத்தில் அப்பா கார்த்திக் ரகசிய உளவாளியாகவும் மகன் கார்த்திக் போலீஸ் அதிகாரியாகவும் நடித்திருந்தனர். தண்ணீர் பாட்டில்கள் வெயிலில் படும்போது ஏற்படக்கூடிய கொடிய பிரச்சனை குறித்தும் தண்ணீரை கூட பணமாக்க நினைக்கும் ஊழலை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் 103 கோடி ரூபாய் வரை வசூல் செய்து சாதனை படைத்தது. இந்த படத்தின் வெற்றியைத் தொடர்ந்து தற்போது இந்த படத்தின் இரண்டாவது பாகம் உருவாக்க உள்ள தகவல் ஏற்கனவே படக்குழு அறிவித்திருந்த நிலையில் இந்த படத்தின் படப்பிடிப்பானது ஜூலை 15ஆம் தேதி சென்னையில் பூஜையுடன் துவங்கியது. இயக்குனரான மித்ரன் இயக்கி வரும் இந்த படத்தை முதல் பாகத்தை தயாரித்த பிரின்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம்தான் இரண்டாம் பாகத்தையும் தயாரித்து வருகிறது. மேலும் ஜார்ஜ் சி வில்லியம்ஸ் ஒளிப்பதிவு செய்ய திலீப் சுப்பராயன் சண்டை பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். வேலுக்குட்டி இந்த படத்திற்கு படத்தொகுப்பு செய்ய யுவன் சங்கராஜா இசையமைக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு பிரசாந்த் லேபில் நடந்து வரும் நிலையில் எந்தவித பாதுகாப்பு உபகரணங்களும் இன்றி சண்டை பயிற்சியில் ஈடுபட்ட ஸ்டன் கலைஞரான ஏழுமலை என்பவர் சுமார் 20 அடி உயரத்திலிருந்து கீழே தவறி விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவமானது தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மேலே இருந்து கீழே விழுந்ததில் மார்பு பகுதியில் பலத்த காயமடைந்து நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டதால் உயிரிழப்பு ஏற்பட்டதாக மருத்துவர்களும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த சம்பவம் கோலிவுட் வட்டாரத்தில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தற்போது விருகம்பாக்கம் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனால் தற்போது படப்பிடிப்பு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.